மற்ற நடிகர்களைப் போல் இல்லாமல் நடிகர் அஜித்குமார் தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளதாக தமிழக பாரதிய ஜனதா தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், பாரதிய ஜனதாவில் இணையுமாறு நடிகர் அஜித்குமாரை தாங்கள் அழைக்கவில்லை என்று கூறினார். இளைஞர்கள் சமூக அக்கறையுடன் அரசியலில் ஈடுபடுவது தவறில்லை என கூறிய தமிழிசை, தனது ரசிகர்களை கட்டுப்படுத்த அஜித்தால் முடியுமா என அவருக்குதான் தெரியும் என்று கூறினார்.
திருப்பூர்ல 2000த்திற்கு மேற்பட்ட தன்னை அஜித் ரசிகர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்ட இளைஞர்கள் வந்து சேர்ந்தாங்க. அவங்க அஜித் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் நாங்கள் பாஜகவில் இணைகிறோம் என்று இணைந்தார்கள். அதுதான் அந்த நிகழ்வே தவிர அஜித்துக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவர் அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார். நான் இன்னைக்கு கூட அந்த அறிக்கையை பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற அறிக்கை வரவேற்கிற, தனது நிலைப்பாட்டை மற்ற நடிகர்கள் மாதிரி இல்லாமல் அப்படியா இப்படியா வருவேனா வரமாட்டேனா இல்லாமல் தனது நிலைப்பாடை தெளிவுபடுத்தி இருப்பது பாராட்டுக்குரியது.